ஒரு குட்டி கப்ல வந்து ஒரு தண்ணியை கூட என்னால தூக்க முடியல தண்ணி கூட எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு வெயிட்ட தூக்கிட்டாங்கனாவே அங்க பின்னாடி முதுகு வழியாக வர ஆரம்பிச்சிடும் ஏதோ இடுப்புல முதுகுல ஒரு பாரமா இருக்கும் சில பேர்த்துக்கு வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த முதுகு பகுதிகள்ல இடுப்பு பகுதிகள்லாம் வந்து இருக்கக்கூடிய நம்ம தொட்டு அப்படியே வஜ்ர தொடை மாதிரி இருக்கும் அப்படி இரும்பு தொடை மாதிரி இருக்கும் வலது காலையோ இல்ல காலையோ வந்து நேரா இப்படி தூக்குங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவங்களால வந்து இப்படி தூக்க முடியாது இந்த டிஸ்க் பல்ஜ் இருக்கவங்க ஒரு சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு சாதாரண சின்னதா ஒரு ஒரு குட்டி கப்பில் வந்து ஒரு தண்ணிய கூட என்னால் தூக்க முடியல தண்ணி தூக்குறதுக்கு கூட எனக்கு வந்து முடியலை ஸ்ட்ரென்த் இல்லை க்ரிப் இல்லை தூக்குனாவே வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கப்புறம் ஒரு வெயிட்டை கூட அவங்களால தூக்க முடியாது வெயிட்டை தூக்குனாலே முதுகு வலி வர ஆரம்பிச்சிடும் லைட்டாக எதையாவது ஒரு கொஞ்சம் ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு வெயிட்டை தூக்கிட்டாங்கனாவே அங்கே பின்னாடி முதுகு வலி வர ஆரம்பிச்சிடும் ஒரு பேக்கை தூக்கிட்டு வந்தாங்கனாலே ஒரு ஸ்கூல் பேக் தூக்கி போட்டாவே முதுகு வலி பின்னாடி அப்படி வர ஆரம்பிச்சிடும் ஸோ அந்த மாதிரியும் ஒரு சில பேர்த்துக்கு வந்து இருக்கும் ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா வலி வர்றதுக்கு முன்னாடி ஏதோ இடுப்பில் முதுகுல ஒரு பாரமாக இருக்கும் சில பேர்த்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த முதுகு பகுதிகளில் இடுப்பு பகுதிகளெலாம் வந்து தெரிகிற மாதிரியே வீக்கம் இருக்கும் ஒரு சைடு மட்டும் நல்லா கண்ணாடியில் வச்சு பார்த்தாங்க அப்படின்னா ஒரு சைடு கால் மட்டும் வீங்கி இருக்க மாதிரி இருக்கும் அந்த வலி இருக்கக்கூடிய கால் மட்டும் வீங்கி இருக்க மாதிரி இருக்கும் இன்னொரு கால் வந்து நார்மலாக இருக்கும் அதே மாதிரி சில பேர்த்துக்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட காலில் இப்போ நம்மளுக்கு லெஃப்ட் சைடு நரம்பு நம்மளுக்கு அழுத்தம் ஏற்பட்டு அந்த இடத்துல நம்மளுக்கு ரத்த ஓட்டம்லாம் நம்மளுக்கு குறைஞ்சி போய் வலி இருக்குது இடது பக்கம் கால் வலி இருக்குது அப்படின்னா அந்த கால் மசில்ஸை தொடையில் இருக்கக்கூடிய எல்லாம் நம்ம தொட்டு பார்க்குறப்போ பார்த்திங்கன்னா அப்படியே தொடை மாதிரி இருக்கும் அப்படியே இரும்பு தொடை மாதிரி இருக்கும் இறுகின மாதிரி இருக்கும் கல் மாதிரி இருக்கும் அது எப்படினா ரத்தோட்டம் இல்லாமல் மசில்ஸ் ஃபுல்லாக அப்படியே டைட்டாகி இறுகி போய் எலகல் தன்மையே இல்லாமல் கண்ட்ராக்ஷன் ரிலாக்ஸ் ரிலாக்சேஷன் வந்து இல்லாமல் மசில்ஸ் அப்படியே கெட்டியாக இறுகி போயிருக்கும் அப்படி இருக்கவங்களுக்கும் வலி வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும் அந்த மாதிரி தொட்டு பார்க்குறப்போ ஒரு ஒரு சில பேர்த்துக்கு அந்த மாதிரி இருக்கும் சில பேர்த்துக்கு அப்படியே அந்த கால் மட்டும் அப்படியே ரொம்ப சூடாக இருக்கும் அப்படியே தொட்டு பார்க்குறப்போ அப்படி இருக்கப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தாங்க முடியாத ஒரு பெயின் வந்து அவங்க உணர்ந்துட்டு இருப்பாங்க அதுக்கப்புறம் ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கால் வந்து மேலே ஈஸியாக தூக்க முடியாது படுத்துருப்பாங்க இல்லையா படுத்த பொசிஷனில் வச்சு இந்த கால் வலது காலையோ இல்லை இடது காலையோ வந்து நேராக வெர்டிக்கலாக இப்படி தூக்குங்க அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அவங்களால வந்து இப்படி தூக்க முடியாது இப்படி தூக்க தூக்க இருபத்தஞ்சி டிகிரி ஆங்கிள்லையோ இல்லை நாற்பது டிகிரி ஆங்கிள்லையோ நாற்பத்தஞ்சு டிகிரி ஆங்கிள்லேயே அவங்களுக்கு வந்து வலி வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும் அப்படியே அவங்க கால் தூக்கும் போது என்ன ஆகும்னா இடுப்போடு அப்படியே சேர்த்து கால் ஃபுல்லாக பின்பகுதியில் வந்து அப்படி இழுத்து பிடிக்கிற மாதிரியான ஒரு வலி வந்து ஏற்படும் அதனால் சுத்தமாக அவங்களால வந்து காலை வந்து தூக்க முடியாது கால் தூக்க முடியாமல் ஸ்ட்ரைட்டாக கூட அவங்களுக்கு காலை தூக்க முடியாது ஏன்னா அந்த இடத்துல டிஸ்க் பல்ஜ் ஏற்பட்டுருக்கிறதுனால அந்த கம்ப்ரெஷன்ஸ் ஏற்பட்டுருக்கிறதுனால சயாட்டிக் நம்ம நல்லா அமுங்கிட்டு இருக்கும் அதனால அவங்களால காலை வந்து ஃப்ரீயாக வந்து நீட்டி மடக்க முடியாத ஒரு பிரச்சனை வந்து ஏற்பட்டு இருக்கோம் ஐம்பத்தூர்லேருந்து வயசு அது சுத்தமாக மூட்டு வலி முடக்குவாதம் வேறு கையெல்லாம் ஒரே வரி ரஃப் ஆடக்க கூட முடியல இது ஒரு ஏழு மாசம் ஆகுது ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை மேடம் கிட்ட வந்தேன் மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன் இப்போ முட்டி வலிலாம் இல்லை கையில் வீக்காக தான் பறிஞ்சிடுச்சு கையில் வீக்கமாக இருந்தது கையில் வீக்காக தான் இப்ப நல்லா நல்லாயிருக்குது நல்லா பத்து போகலாம் ஒரு ஊட்டி தான் ஒரு ஊட்டி அப்படின்னு கீழே வைக்க முடியாது அந்த ஊட்டி செஞ்சு ஏழு எட்டு மாசமா கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு காலை எழுந்தால் ரொம்ப வதிக்கும் ஒன்றும் வேலையே செய்ய முடியாது கட்டில் விட்டு இறங்கவே முடியாது ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது ஒரு கொஞ்சம் சமையல் வேலைலாம் செய்ய முடியுது இப்போ நான் நல்லா இன்னைக்கு காருடனே மழைய தண்ணிய நீர் கட்டிட்டுலாம் குறஞ்சிக்கு வீக்கறலாம் ஓரளவு நடக்கவும் முடியுது வெள்ளையாட்ட இல்லாத அந்த குதிரவெளி அந்த குதிரது நல்ல மாதிரி இல்ல இப்பவும் கொஞ்சம் அந்த மூலம் கறிட்ட குதிரது பவானி கிட்ட அஸ்தல போறாங்க. மெனி கொஞ்சிருது. என்ன அப்படி கொஞ்சிருது. வீக்கோ फर्स्ट பெருசா இருக்கு. ஆ அது அந்த காரு கொஞ்ச நேரம் வீங்கிடும். இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள. இப்போ அது இல்ல. அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்கு வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியா நீக்கா போடுறாங்க போகும்போது தான் கொஞ்சம் இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க அவங்களுக்கு நரம்பு சொல் வீ கொஸ் முட்டி வலி ரொம்ப நாளா இருக்கு கால வந்து வீக்கமும் இருக்கும் ரெண்டு மாதம் அவங்க மரம் சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி முட்டி வலி எல்லாமே ஆரூஷ் ஹெர்பல் ஹாஸ்பிடல்ஸ் சிறப்பு சிகிச்சைகள் ஆஸ்துமா சொரியாசிஸ் முட்டிவலி வலி சைனசைடிஸ் சர்க்கரை நோய் முடக்குவாதம் உடல் பருமன் மூலம் பௌத்திரம் சுரநீரக பித்த பைக்கல் முதுகு தண்டுவட வலி ரத்த கொதிப்பு பெண்களுக்கான சிகிச்சைகள் நீர்க்கட்டிகள் கட்டிகள் கர்பை சிகிச்சை மாதவிடாய் கோளாறு அடைப்பு வயிற்றுவலி கோளாறு அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரோஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் ஹெர்பல் அட்ரஸ் நம்பர் சிக்ஸ் வீரு டவர் ஜவஹர்லால் நேரு சாலை தாங்கன் சென்னை சிக்ஸ் ட்ரிபிள் ஜீரோ த்ரீ டூ கால் ஜீரோ செவன் த்ரீ ஜீரோ ஃபைவ் செவன் டபுள் ஃபோர் ஒன் டபுள் ஃபோர்